தெய்வ நாயகி என்ற இயற்பெயரோடு சினிமாவில் நடிக்க வந்தவருக்கு KR Vijaya என்ற பெயரை வைத்தவர் நடிகவேல் MR Radha. பின் நாட்களில் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாகவே மாறிப்போனார் KR Vijaya. அதன் காரணமாக தனது அக்காவை போல மிகப்பெரிய நடிகையாக உருவாகிவிட வேண்டும் என்ற கனவுகளோடு வந்தவர்தான் KR Vatsala. கிட்டத்தட்ட 100 திரைப்படங்களுக்கு மேல் நடித்திருக்கும் KR Vatsala KR Vijaya போன்று மிகப்பெரிய அங்கீகாரத்தை பெறாவிட்டாலும் ஒரு குணச்சித்திர நடிகையாக தமிழ் சினிமாவில் கொண்டாடப்பட்டவர். சமீபத்தில் இவர் அளித்திருந்த பேட்டியில், வயதில் கடுமையான காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட நான் இறந்து விடுவேன் என்ற சூழ்நிலையில் இருந்தேன். அப்போது எனக்காக எனது அக்கா KR Vijaya பழனிக்கு பாத யாத்திரையாக சென்று அங்கிருந்த மூலவர் சன்னதியில் இருந்த பாலை எடுத்து வந்து என் வாயில் ஊற்றியவுடன் தான் என் கை விரல்கள் அசைந்ததாகவும் அதன் பின்னே நான் உயிர் பிழைத்ததாகவும், மூல நட்சத்திரத்தில் பிறந்ததால் என்னை ராசி இல்லாதவர்களாக அனைவரும் பார்த்து கொண்டிருந்தார்கள். எனது உயிரையும் காப்பாற்றி கடைசி வரை என்னை ஒரு மகளாக வளர்த்தது எனது அக்கா KR Vijaya தான் என பெருமிதத்தோடு குறிப்பிட்டிருக்கிறார் KR Vatsala.